Hi friends, welcome to KBC Samaiyal. Mango season ஆரம்பிச்சிருச்சு. குழந்தைங்களுக்கும் ஸ்கூலுக்குலாம் ஹாலிடே விட ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக இந்த சம்மர் நேரத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி மேங்கோ கஸ்டர்ட் செஞ்சு பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக, க்ரீமியாக, ரொம்ப ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் அரை லிட்டர் நல்ல கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கலாம். அரை லிட்டர் பால் வந்து சேர்த்தாச்சு. ஏற்கனவே வந்து காய்ச்சின பால் தான். நான் இன்றைக்கி மேங்கோ ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த ஃப்ளேவர்னாலுமே வந்து எடுத்துக்கலாம். நம்ம மேங்கோவில் செய்யறனால மேங்கோ ஃப்ளேவர் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மேங்கோ கஸ்டர்ட் பவுடர் எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். என்கிட்ட பால் வந்து சூடான பாலாக இருக்கிறதுனால வந்து பால் வந்து சேர்க்கல, தண்ணி வந்து சேர்க்குறேன். சூடான பாலில் வந்து டக்குன்னு சேர்க்கும் போது ரொம்ப கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகிடும். அதனால் தண்ணியை வந்து நான் சேர்க்குறேன். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த மேங்கோ ஃப்ளேவர் கஸ்டர்ட் வந்து அப்படியே அந்த மேங்கோ சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். பட் இல்லைனா நீங்கள் வெண்ணிலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த கஸ்டர்ட் பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துப்போம். நீங்கள் காய்க்காத பாலாக இருந்துச்சு அதை நல்லா காய்ச்சிட்டு எடுத்துக்கோங்க. நான் காய்ச்சின பால்ன்றனால நான் டேரெக்டாக அப்படியே வந்து சேர்க்குறேன். சேர்க்கும் போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு வந்து கெட்டியாயிரும். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கை விடாமல் கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், சேர்த்த உடனே பாருங்கள், 2 நிமிஷத்துக்கு நல்லா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு சுகர் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சுகருக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட்டாக நல்லா க்ரீமியாக வந்துருக்கும். நான் வந்து சுகர் வந்து சேர்க்குறேன். ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு கெட்டியாயிரும். டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மேங்கோ ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கு. எக்ஸ்ட்ரா எந்த எசன்ஸ் எதுவுமே சேர்க்கவே வேண்டாம். அந்த கஸ்டர்ட் பவுடர்லேயே மேங்கோ ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டப்போ இன்னும் கொஞ்சம் திக்காகி வரட்டும். பாருங்கள், இன்னொரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கறதுக்கு திக்காக க்ரீமியாக அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி இதை வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு வெளியில் வந்து வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னுமே ரொம்ப கெட்டியாக்கிட்டீங்க அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே ரொம்ப கெட்டியாகிடும், நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சி இருக்கும் போதே ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி ஆற வந்து வச்சுருவோம். இப்போ அடுப்பில் இன்னொரு பாத்திரம் வந்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி வந்து எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும். நீங்கள் ஒரு பெரிய ஜவ்வரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா 10 நிமிஷம் ஊற போட்டுட்டு வந்து சேர்த்துக்கோங்க. சீக்கிரமாக வந்து வெந்துடும். இப்போ சேர்த்துட்டு ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஜவ்வரிசி நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். நல்லா வெந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகி வந்து வரட்டும். நான் இன்றைக்கி நல்லா 2 மேங்கோஸ் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல பழமாக இருக்குது, நல்ல வாசமாக வேறு இருக்குது. 2 மாம்பழம் வந்து எடுத்துருக்கேன். இது நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். மாம்பழத்தை எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வந்து வச்சுட்டேன். இதை வந்து ஒரு க்ளீனான மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, நல்லா அரைச்சி வந்து எடுத்துப்போம். உங்கள் மாம்பழத்தில் வந்துட்டு கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் சீனி வந்து சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறனால வந்து சீனி வந்து சேர்க்கல. நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி வந்து எடுத்து இந்த அளவுக்கு அரைச்சி வந்து எடுத்துருக்கிறேன். தண்ணி பால் எதுவுமே சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா திக்காக க்ரீமியாக இருக்கிற மாதிரி அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். ஜவ்வரிசி நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், ஜவ்வரிசியுமே நல்லா வெந்து இந்த அளவுக்கு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகி வந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இந்த தண்ணியை வடிச்சிட்டு ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணியை வந்து ஒரு 2 தடவை ஊற்றி நல்லா அலசி வந்து வச்சிரும். அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்து கிடைக்கும். பார்க்கறதுக்குமே நல்லா அழகாக இருக்கும். இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கிற மேங்கோ கஸ்டர்ட் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா திக்காக வந்திருக்கு. போதும், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆடை வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நம்ம முதலே இந்த ரொம்ப திக்காக மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே ரொம்ப கெட்டியாகிடும், நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா திக்காக க்ரீமியாக வந்து கிடச்சிருக்கு. இப்போ இதுலேயே நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மேங்கோ வந்து சேர்த்துருவோம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த ஜவ்வரிசி வந்து சேர்த்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் வந்து ஊற வந்து போட்டிருக்கேன். அதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற பாதாம், கட் பண்ணி வச்சிருக்கிற முந்திரி பருப்பு, கட் பண்ணி வச்சிருக்கிற பிஸ்தா பருப்பு. நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலுமே சேர்த்துக்கலாம், உங்களோட ஆப்ஷனல் தான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். பார்க்கறதுக்குமே அவ்வளோ சூப்பர் கலர்ஃபுல்லாக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். நீங்கள் அந்த மேங்கோவோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ஏற்கனவே மேங்கோ கஸ்டர்ட் தான் போட்டிருக்கிறோம். எக்ஸ்ட்ரா வர மேங்கோ அரைச்சி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். மேங்கோ லவர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், அடிக்ட் ஆகிடுவீங்க. அவ்வளோ சூப்பர் க்ரீமியாக இருக்கும். இந்த வெயிலுக்கு நம்ம சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பராக திக்கான மேங்கோ கஸ்டர்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம நல்லா சில்லாக சர்வ் பண்ணிடலாம். வச்சாச்சு. இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற மேங்கோ வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போதே மேங்கோவோட சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக மேலே வந்துட்டு மேங்கோஸ் வந்து சேர்க்குறேன். பாருங்கள், நம்மளுடைய summer special mango custard ready ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ திக்காக க்ரீமியாக இருக்கும். நம்ம சாப்பிடும் போது அந்த மேங்கோவையும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த வெயிலுக்கு நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் சம்மர் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.